வணக்கம் எல்லாருக்கும் vinayagar chaturthi நல்வாழ்த்துக்கள். எனக்கு விநாயகர் சதுர்த்தினாவே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல இருந்தே ஒரு பத்து வருஷமா என்னுடைய ரொம்ப ரொம்ப ஃபேவரட் வந்து எங்க வாசல்ல இருக்க இவர்தான். என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நான் இன்னும் நிறைய பேர் சூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனா இன்னும் பேர் வைக்க முடியல. ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப லக்கி. எனக்கு எப்பவுமே எங்க போறதுனாலும் சரி முதல்ல அவருக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஒரு ஒரு ப்ராஜெக்ட்க்கு போறது, நியூ ப்ராஜெக்டுக்கு போறது, இல்ல வேற ஏதாவது ஒரு புது விஷயம் ஆரம்பிக்கிறேன்னா அவருக்கு முதல்ல ஒரு தேங்காய். அது மட்டும் இல்லாம சங்கட சங்கடஹர சதுர்த்தியில அவருக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணி ஆராதனை பண்ணுவேன். டெய்லியும் பூஜை பண்ணிட்டு இருப்பேன். அதனால வந்துட்டு என் vinayagar வந்து எனக்கு எப்பவுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஆஹ் இவருடைய கதைன்னு பார்த்தோம்னா வந்துட்டு இந்த பக்கத்து பில்டிங்கு, இந்த பக்கத்து பில்டிங்ல இருக்கவங்க இங்க ஒரு அழகான ஒரு கோவில் கட்டிட்டு vinayagar வச்சுட்டாங்க. ஆனா அதுக்கப்புறமா வந்து அவரு எந்த பூஜையும் பண்ணல. ஆனா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், இல்ல எனக்கு வந்து அவருக்கு பூஜை பண்ணணும்ன்றது ரொம்ப ஒரு ஆசை. ஏன்னா சுவாமி இருக்காரு, ஒருவேளை ஆஹ் நம்ம ஏன் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு தாட் இருந்தது. அதுக்கப்புறம் தான் நானே வந்துட்டு அவருக்கு பண்ண ஆரம்பிச்சேன். என்ன ஒரு விஷயம் என்னன்னா வந்து அவரும் சிங்கிள் நானும் சிங்கிள். சோ அவர் என்ன தத்தை எடுத்துக்கிட்டாரு, அதனால அதே போல வந்து அவர் எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நானும் டெய்லி பூஜை பண்ணிட்டு இருக்கேன். சோ இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வந்து எங்க vinayagar, என்னுடைய செல்ல விநாயகருக்கு நான் எப்படி பூஜை பண்றேன், என்னடா இது யாரையும் கூப்பிட்டு குருக்கள்லாம் கூப்பிட்டு நான் பூஜை பண்ணலன்னு நினைச்சுக்காதீங்க. ஒரு பர்சனல் டச் இருக்கணுமேங்கிறதுக்காக நான் எப்பவுமே நான் தான் அவருக்கு பூஜை பண்ணுவேன். உம் பூஜை பண்ணலாமா? ஆஹ் இன்னைக்கு அவருக்கு பர்த்டே இல்லை, அதனால வந்து நான் அவருக்கு நல்லெண்ணெய் எடுத்துட்டு வந்திருக்கேன் குளிப்பாட்டுறதுக்கு. ஆக்சுவலி என்னன்னா வந்துட்டு நல்லெண்ணெய் போட்டு குளிப்பாட்டணும் அப்படின்னு எங்க பாட்டி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஆஹ் சீக்காலாம் இப்ப கிடைக்கிறதே இல்லை, அதனால குட்டி ஷாம்பு வச்சிருக்கேன் அவருக்கு. ஏன்னா வாசல்ல இருக்கிறதுனால ரொம்ப அழுக்காயிடுவாரு. இப்ப அவர் குளிக்க போறாரு. ஓகே, முந்தியெல்லாம் விநாயகருக்கு என்ன பண்ணுவோம், அபிஷேகம் பண்ணோம்னா நம்ம குளத்துல போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வருவோம், இல்லை கிணத்துல இருந்து இறைச்சி ஊற்றி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம். ஆனா இப்பெல்லாம் பார்த்தோம்னா மினரல் வாட்டர் தான். மினரல் வாட்டர் பக்கத்துல இருந்தாலும் எனக்கு அதில் அபிஷேகம் பண்ண விருப்பம் இல்லை. அதனால எங்க வீட்டுல பம்ப் இருக்கு, அந்த பம்ப்ல என் கையால நான் தண்ணி அடிச்சு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண போறேன். வாங்க. இங்க பிள்ளையார் குளிக்க போறார். ஆக்சுவலி டெக்னாலஜி எவ்வளோ நல்லா இருக்குல்ல. ஸோ ஏன் சீக்காவே போட்டுட்டு இருக்கணும், என் பிள்ளையார் ஷாம்பு போட்டுக்கணும். Actually it's a shower gel. இப்போ வந்து அவருக்கு பன்னீர் அபிஷேகம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பண்றேன். பிள்ளையாரப்பா, ஏதாவது குற்றம் குறை இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. நல்லா பன்னீர் அபிஷேகம் பண்ணிட்டு தொடச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வாசமா இருக்கும்ல. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ஏதாவது தவறுகள் செய்தா என்னை மன்னிச்சிடுங்க. என்ன பண்ணுவேன், அப்படியே விபூதி அவருக்கு இது பண்ணோம்னா நெக்ஸ்ட் டைம்குள்ள சந்தன காப்பெல்லாம் நான் கத்துக்கிறேன். ஆக்சுவலி ட்ரை பண்ணேன் சந்தன காப்பு யாராவது பண்றதுக்கு, பட் எல்லாருமே பிஸி.
புது ட்ரெஸ் நேத்து தான் போய் நான் எடுத்துட்டு வந்தேன். ஏன் நமக்கு மட்டும்தான் ட்ரெஸ் வந்து பெரிய கடையில எடுக்கணுமா என்ன? புது ட்ரெஸ்ல அவருக்கு பர்த்டே, அதனால புது ட்ரெஸ் எடுத்தேன். ஆக்சுவலி பட்டுல தான் எடுக்கலாம்னு பார்த்தேன், இன்னும் கலெக்ஷன்ஸ் வரலன்றாங்க. எப்ப வருமோ? விநாயகர் சதுர்த்தியே வந்துச்சு, ஆனா கலெக்ஷன்ஸே வரலங்கிறாங்க. அதனால அவருக்கும் பெரிய கடையில தான் எடுக்கணும்னு சொல்லி நான் எடுத்தேன். vinayagar பெருமான் வந்து முழுமுதற் கடவுள். அது மட்டும் இல்லாம அவர் தான் பெரியவர். அதனால நம்ம எது செய்யறதுனாலும் காலையில எழுந்த உடனே முதல்ல அவருக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு எந்த ஒரு விஷயத்த ஆரம்பிச்சோம்னாலும் கண்டிப்பா அது சக்சஸ் தான். ஓகேவா? அதனால நீங்க காலையில எழுந்துக்கும் போதே உங்க கையை பார்க்கும் போது கூட ஆஹ் ஓம் கண் கணபதியே நமஹ அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லிடுறது ரொம்ப நல்லது. பிள்ளையார பார்க்க நம்ம எந்த பூ வைக்கிறோமோ இல்லையோ அவருக்கு அருகம்புல் வச்சுட்டாலே போதும், ஹாப்பியா ஆயிடுவார். இப்ப இது நானே கட்டின சாமந்தி பூ. ரொம்ப கிளீன்லினஸ் பார்ப்பாரு vinayagar. ஸோ நம்ம எப்பவுமே கிளீனா வச்சிருக்கணும். ஆக்சுவலி இதெல்லாம் வந்து அவருக்கு இந்த சாம்பிராணி வத்தி, கற்பூரம் வைக்கிறதுக்கு, சாம்பிராணிக்கு இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இது ரெகுலரா அவருக்கு விபூதி நான் போட்டு வச்சிருவேன். ஸோ அதனால, ஏன்னா புதுசு வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக பழசை மறக்க கூடாது. எப்பவுமே வெத்தலை வைக்கும் போது இந்த பொசிஷன்ல தான் வைக்கணும். அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நம்ம தேங்காய் அவருக்கு உடைச்சு வைக்கிறதுங்கிறது நம்ம யூஸ்வலா செய்யறது. பட் எதிர்க்கோ இல்லையோ சூற தேங்காய் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சுவாமிக்கு அர்ச்சனை பண்றதுக்கு பூவு, ஓகேவா? சரி, மாவிளை தோரணம் இல்லைன்னா எப்படி? நான் அதுக்காக கேட் கொஞ்சம் இது பண்ணி தான் ஆகணும். இதுதான் ஒரு மங்களகரமான விஷயம். அதாவது பார்த்தோம்னா முதல் பண்டிகை ஆடி மாசம் முடிச்ச பிறகு வர்ற முதல் பண்டிகையும் வந்து vinayagar chaturthi தான். கிருஷ்ண ஜெயந்தி வரும், பட் நம்ம வந்து ஆஹ் பிள்ளையார் சதுர்த்தியும் வந்துடுது இல்லையா? ஆடி மாசம் முடிஞ்ச உடனே ஆவணி மாசத்துல வர்ற முதல் பண்டிகை வந்து ஆஹ் vinayagar chaturthi. ஸோ முழுமுதற் கடவுளான பிள்ளையாருக்கு நம்ம செய்யறதுனால யாரும் ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம். அதனால செய்யறதுதான் செய்றீங்க, கொஞ்சம் நல்லாவே பண்ணுங்க. ஆக்சுவலி வந்து என் என் என்னோட சின்ன கோவில்ல வந்து இடம் இருக்க மாட்டேங்குது. அதனால வந்து ஆக்சுவலி எனக்கு பிள்ளையாரப்பாக்கு மோதகம் பண்ணணும்னு ஆசைதான். ஆனா நான் வந்து அவருக்காக ஆஹ் ஜவ்வரிசி பாயாசமும் ஆஹ் அதுக்கப்புறமா வந்து சுண்டலும் பண்ணியிருக்கேன். ஆஹ் என்னன்னா வந்துட்டு காலைல சீக்கிரமா எழுந்து எங்க வீட்டுல நிறைய பெட்ஸ் எல்லாம் இருக்காங்க. அதனால வந்துட்டு நான் மோதகம் பண்ண ஆரம்பிச்சேன்னா காலையில அவருக்கு முதல் பூஜை பண்ண முடியாது. அதனால வந்துட்டு நான் இப்போ அவருக்கு பாயாசமும் வந்து சுண்டலும் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா திருப்பியும் நான் சாயந்தரம் திரும்பியும் வந்து அவருக்கு பூஜை பண்ணுவேன். அப்ப வந்து அவருக்கு நான் மோதகம் செஞ்சு வைப்பேன். கண்டிப்பா என் பிள்ளையார் கோச்சிக்கவே மாட்டாரு. அதனால அவருக்காக நான் இதை செஞ்சிருக்கேன். போயிட்டு இப்ப கோலம் போடணும் நானு. பிள்ளையார்கிட்ட அவருக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஒரு ரூபாய் காயின் நம்மளால முடிஞ்சது முதல் காணிக்கையா வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அருகம்புல்லு, எருகம்பூ மாலை, கரும்பு, விளாம்பழம், கொய்யாப்பழம், ஆஹ் அப்புறமா ஆப்பிள், ஆரஞ்சு, அவலு, அப்புறம் எள்ளுருண்டை, ஆஹ் அப்புறமா பொரி உருண்டை, இது எல்லாமே அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குழந்தைகளுடைய ஃபேவரட் காட் மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தவர் வந்து கணபதி. ஏன்னா அவர் குழந்தைங்க பண்ற பூஜையும் ஏத்துப்பாரு. எதுவுமே தெரியல எனக்கு இதான் கணேஷா எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாலும் அவர் அதை ஏத்துப்பாரு. சிம்பிளுங்க, நாம லவ் பண்ணோம்னா அவர் திரும்ப நம்ம லவ் பண்ணுவாரு. எனக்கு அவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன சொல்றது, திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லுவாங்க. நமக்கு எத்தனையோ பேர் வரலாம் போலாங்க, ஆனா நம்ம கூட எப்பவுமே ஒரு பக்கபலமா ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, கணபதியை நம்ம நம்பினோம்னா கண்டிப்பா கைவிடப்பட மாட்டார்கள். எனக்கு கணபதி அவங்க ஃபேமிலி ரொம்ப பிடிக்கும். என் முருகா என்னுடைய லவ், ஆஹ் சிவபெருமான், பார்வதி எல்லாரையுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். கணபதி வந்து என் செல்ல கணபதி. இன்னைக்கு இன்னில இருந்து அவருக்கு பேர் வந்து செல்ல கணபதி. ஓகேவா? அவருக்கு வந்து இன்னைக்கு பேர் வச்சுட்டோம் செல்ல கணபதினு. நெக்ஸ்ட் டைம் வர்றதுக்குள்ள இங்க செல்ல கணபதினு சொல்லி நாங்க பேர் வச்சிடுறோம். சோ அவருக்கு நான் இது வந்து அவருடைய பேக்கெட்டுன்னு நினைச்சு உள்ள போட்டு வச்சிருவேன். அதை என்ன அப்புறமா என்ன பண்ணுவேன், எடுத்து உள்ள போட்டு வச்சிருவேன். அந்த சீக்ரெட் பிளேஸ் எல்லாம் நாங்க சொல்ல முடியாது. எப்பயாவது பூக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதை எடுத்து அவருக்கு பூ வாங்கி வச்சிருவேன் நானு. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை ஊழிவினை தீர்க்க ஒழுமையத்தனை நந்தி மகந்தனை ஆதிசூலனை துன்பம் பரிபோக்கும் ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் சக்தி விநாயகா ஓம், ஓம் சக்தி விநாயகா ஓம், ஓம் சக்தி விநாயகா ஓம், ஓம் ஓம்.
vinayagar அகல் அகவல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், அவருக்கு பிடிச்ச ஒரு விஷயம். ஓகேவா? தினமும் vinayagar அகவல் படிக்க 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 வாழ்க்கையில நிஜமா நிறைய சேஞ்சஸ் கிடைக்கும். சீத கலவு செந்தாமரை பூ பாத சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகளை அடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகிரிப்ப பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற்குடிக்கொண்ட நீல மேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்முது சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானெழுந்தருளி மாயப்பிறவி மயக்கம் அறுத்தி திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தேன் உளுந்தினர் புகுந்து குருவடிவாகி குவளையம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைத்தான் மகிழ்ந்தனுக்கு அருளி கோடாயுதத்தார் கொடுவனை கலைந்தி உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கம் உபாயம் இன்புறு கருணையும் இனிதனுக்கு அருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்துழல் கடிந்து தலமுறும் நான்கும் தந்தெனக் கருளி மலமுறு மூன்றின் மயக்கம் அறுத்தி ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடப்பதும் காட்டி ஆறாதாரத்து அங்குமிசை நிலையும் தேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தி இடைப்பிங்கலையின் எழுத்து அறிவித்து கடையற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்கு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலை அதனில் கூடிய அசைவை விண்ணெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயின் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சுக்கமும் என்முகமாக இழுந்தனுக்கு அருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்ட நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினர் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இருந்தனுக்கு அருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை கலந்தி வாக்கும் மனமும் எல்லா மனோலயம் தேக்கி என்றன் சிந்த தெளிவித்து இருள்வழி இரண்டிற்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்தை அழுத்தியன் செவியில் எல்லை இல்லா ஆனந்தம் அளித்து அல்லல் கலந்து அருள்வழி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவர் கனவாய் எப்பாலும் கப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளியே காட்டி வேடமும் நீரும் விலங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சு கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயகா விரைகழல் சரணி. ஓம் ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி, பூமனும் பொருள்தோறும் ஒளியாய் போற்றி, அகரம் முதலென ஆனாய் போற்றி, அகர உகர ஆதி போற்றி, மகரமாய் நின்ற வானவ போற்றி, பகர் முன்னவனாம் பரமே போற்றி, மண்ணாய் விண்ணாய் மலர்ந்தாய் போற்றி, கண்ணுள் மணியாய் கலந்தாய் போற்றி, நீர்த்தி காற்றாய் நின்றாய் போற்றி, கார்குளிராக கனிந்தாய் போற்றி, பகலவன் நிலவாய் பறந்தாய் போற்றி, நிகர்மீன் கணமாய் நிலைத்தாய் போற்றி, மழைப்பொழி இமய வல்லிசை போற்றி, தழைச்செவி என் தோள் தலைவ போற்றி, திங்கட் சடையோன் செல்வ போற்றி, எங்கட்கருளும் இறைவா போற்றி.
ஆறுமுகச் செவ்வேட்கு அண்ணா போற்றி. சிறுக்கன் களிற்று திருமுகப் போற்றி. செம்பொன் மேனி செம்பால் போற்றி. உம்பற் போற்றும் உம்பல் போற்றி. பண்ணியம் ஏந்துகை பண்ணவ போற்றி. எண்ணிய எண்ணியாங்கிசைப்பாய் போற்றி. அப்பமும் அவளும் கப்புவாய் போற்றி. முப்புரி நூல் மார்பு அப்பா போற்றி. எள்ளுருண்டை பொறி ஏற்போய் போற்றி. தெல்லூர் தெவிட்டாத தேனே போற்றி. மூவர் மொழியிடும் மொழிந்தாய் போற்றி. மூவர்க்கு தேவர்க்கரிய தேவா போற்றி. மாலுக்கருளிய மதகரி போற்றி. பாலன கடல் நீர் பருகினாய் போற்றி. பாரதம் அச்சொடி பரு உக்கிர போற்றி. மாரதம் அச்சொடி மதவழி போற்றி. மாங்கனி அரண்பால் வாங்கினோய் போற்றி. ஈங்கினி எம்பால் எழுந்தருள் போற்றி. அகரும்பாயிரம் கொள் கல்வா போற்றி. அரும்பொருளேயும் ஐயா போற்றி. தினைப்பால் கடந்த தேவே போற்றி. புனையாயடற்கடல் போக்கோய் போற்றி. பேழை வயிற்று பெம்மான் போற்றி. ஏழைக்கிறங்கும் எம்மிரை போற்றி. அடியவர் உள்ளம் அமர்ந்தாய் போற்றி. அடிமலர் எம் தலை அணிவாய் போற்றி. திருநீற்றொளிச்சே செம்மால் போற்றி. இருவேருருவ ஈசா போற்றி. உள்ளத்திருளை ஒழிப்பாய் போற்றி. கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி. நம்பியாண்டற்கருள் நல்லாய் போற்றி. எம்பிரானாக இசைந்தாய் போற்றி. உருகுவோருள்ள தொழியே போற்றி. பெருமான் சுரக்கும் பெருமான் போற்றி. தம்பிக்கு வள்ளியை தந்தாய் போற்றி. உம்பட்கட்கரச கரசே உருவ போற்றி. பிள்ளையார் பெயர் கொண்டுள்ளாய் போற்றி. வள்ளலாய் நலங்கள் வழங்குவாய் போற்றி. மூவா சாவா முத்தா போற்றி. ஆவா எங்களுக்கு அருள்வாய் போற்றி. தமிழ் சுவை சாத்திரு செவியாய் போற்றி. அமிர்தாய் எம்மகத்தானாய் போற்றி. மழவளங்களிரே மணியே போற்றி. குழவியாய் சிவன் மடி குழவுவோய் போற்றி. பெருச்சாலியூரும் பிராணியை போற்றி. நரிசேலார்பால் நன்னாய் போற்றி. செந்தாமரைத்தாள் தேவா போற்றி. நந்தாமணியே நாயக போற்றி. இருள் சேர் இறைவனை எரிவாய் போற்றி. கரிமுகத்தெந்தாய் காப்போய் போற்றி. ஆங்காரம் முனை அறுப்பாய் போற்றி. பாங்கார் என்ப பராபரா போற்றி. கற்றவர் விழுங்கும் கனியே போற்றி. மற்றவர் காணாமலையே போற்றி. சொல்லொடு பொருளின் தொடர்பே போற்றி. கல்லும் கரைக்க வல்லோய் போற்றி. தொந்தி வயிற்று தந்தி போற்றி. முந்திய பொருட்கும் முந்தியோ முந்தியோய் போற்றி. ஐந்துகையுடைய ஐய போற்றி. ஐந்தொழில் ஆற்றும் அமர போற்றி. அருளாய் அருள்வாய் ஆண்டவா போற்றி. தருவாய் மண்மலர் மணமலர் தாராய் போற்றி. கயமுக அசுரனை காய்ந்தாய் போற்றி. மயலுறும் இன்ப வாழ்வே போற்றி. ஆணையாய் புழுவாய் ஆனாய் போற்றி. பானை வயிற்று பரமே போற்றி. கடம்பொழி யானை கன்றே போற்றி. மடமொழியா அறிவின் வலனே போற்றி. பாலோடு தேனும் பருகுவோய் போற்றி. மேலோடு கீழாய் மிளர்வாய் போற்றி. ஈப்பில் வைப்பாய் இருந்தோய் போற்றி. மெய்ப்பொருள் வேழ முகத்தாய் போற்றி.
நல்லார் கெட்டும் நாதா போற்றி. புல்லாமணியே புராதனா போற்றி. அறிவின் வரம்பை அகன்றாய் போற்றி. குறிகுணம் கடந்த குன்றே போற்றி. எட்டுவான் குண தெந்தாய் போற்றி. கட்டரு களிற்று முகத்தோய் போற்றி. மலரில் மனமாய் வளர்ந்தாய் போற்றி. அலர்கதிர் ஒளியின் அமர்வோய் போற்றி. ஓங்கார முகத்துருத்தல் போற்றி. ஏங்கா துயர்கருள் இயற்கை போற்றி. எண்ணும் எழுத்துமாய் இசைந்தாய் போற்றி. பண்ணும் பயனுமாய் பரந்தாய் போற்றி. அறிவே உருவே அருவுரு போற்றி. பொருளே பொருளின் புணர்ப்பே போற்றி. புகர்முக களிற்று புண்ணிய போற்றி. அகலிடம் நிறைய அமர்ந்தோய் போற்றி. செல்வம் அருள்க தேவா போற்றி. நல்லன எமக்கருள் நாயகா போற்றி. ஆக்கமும் ஊக்கமும் அருள்வாய் போற்றி. காக்களும் கலையுன் கழலினை போற்றியே. எனக்கு தெரிஞ்ச விதத்துல நான் வந்து vinayagar பூஜை பண்ணியிருக்கேன். ஆஹ் காலையில இருந்து நான் சாப்பிடவும் இல்லை. என்னன்னா அவருக்கு தான் வந்து முதல் வணக்கம். அது மட்டும் இல்லாம நம்ம பிள்ளையார் பூஜை பண்றதுக்கு முன்ன பண்ண போறோம்னா குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சுவாமிக்கு முதல்ல பூஜை முடிச்ச பிறகு சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப அவருக்கு பாயாசம் சுண்டல் எல்லாம் வச்சாச்சு. காக்காய்க்கு வச்சுட்டு இருக்கவங்களுக்கும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் சாயந்தரமா எனக்கு கொஞ்சம் ஆஹ் அவருக்கு திரும்பியும் நான் பூஜை பண்ணுவேன். அப்ப வந்து அவருக்கு மோதகம், பலகாரம், அப்புறம் எருகம்பூ மாலை வாங்கல, அதனால எருக்கம்பூ மாலை, கரும்பு எல்லாமே நான் வைப்பேன். என் ஏதோ என்னால முடிஞ்ச வரைக்கும் பூஜை பண்ணி உங்களை நான் இம்ப்ரெஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் vinayagar பெருமானே. ஆஹ் நீங்களும் வந்துட்டு உங்க வீட்டுல எப்படி வந்து vinayagar chaturthi செலிப்ரேட் பண்றீங்க, உங்களோட வித்தியாசமான vinayagar chaturthi என்ன அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். அதுக்கப்புறமா என்னுடைய மெயில் ஐடியும் நான் உங்களுக்கு நான் அனுப்புறேன். அந்த மெயில் ஐடியில உங்க வீட்டு விசேஷத்தை எனக்கு போட்டோ பண்ணி அனுப்புங்க, நான் ரிப்ளை பண்றேன். ஓகேவா? அனைவருக்கும் இனிய vinayagar chaturthi நல்வாழ்த்துக்கள். ஓம் கண் கணபதியே நமக.